அடிக்கிற வெயில்ல பதினஞ்சு வருஷத்துக்கு மேலையும் வெறும் அஞ்சு ரூபாய்க்கு சர்பத் கொடுத்துட்டு இருக்கவங்க தான்.
நம்ம திண்டுக்கல்ல பல வருஷமா இருக்கு இந்த J M S சர்பத் கடைக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கோம்.
என்னதான் வெயில் மண்டைய பொளந்தாலும் எனக்கு தெரிஞ்சு பல வருஷமா இந்த கடையை அஞ்சு ரூபாய்க்கு சர்பத் கொடுத்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
அஞ்சு ரூபாய்க்கு தரனால டேஸ்டா நல்லா இருக்கும்னு நினைக்காதீங்க.
இவங்க கம்மியா கொடுக்கறதுக்கான முக்கியமான ரீசனே இது அவங்களோட J M S நன்னாரி சர்பத் ஓன் எசன்ஸ்னால. ஃபர்ஸ்ட் அவங்களோட அந்த நன்னாரி ஊத்துனதுக்கு அப்புறமே ஐஸ் கட்டி எலுமிச்சம்பழம் தண்ணீர்னு சொல்லிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நமக்கு கொடுப்பாங்க. இதோட டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கனால வரவங்க மேக்ஸிமம் ரெண்டு சர்பத்துக்கு குறையாம குடிக்க மாட்டாங்க. நாங்க இவங்கள்ட்ட ஒரு சோடா சர்பத்துன்னு சொல்லியிருந்தோம், செம்மையா இருந்துச்சு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா இருபது ரூபாய். அந்த சோடாக்கு ஒரு பத்து ரூபாய் வச்சாலும் இவங்களுக்கு அதுல ஒரு அஞ்சு ரூபாய் ப்ராஃபிட் கிடைக்கும். இவங்களோட லொகேஷன் நம்ம திண்டுக்கல் காந்தி மார்க்கெட்டுக்கு ஃப்ரண்ட் சைடுல இருக்க இவங்க J M S நன்னாரி சர்பத் கடை. நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட போனா இந்த கடையை ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. இந்த சர்பத்தை நீங்க எவ்வளவுக்கு குடிச்சிருக்கீங்க இது வரைக்கும்ன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. லோ பட்ஜெட் அண்ட் யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.